கன்னிராசி என்பர்களுக்கு ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் வந்து தொடர்ந்து மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி புதனாகப்பட்டவர் வந்து துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு வந்து வக்ரகதி அடைந்து மீண்டும் துலாத்துக்கு வரக்கூடிய காலகட்டம் இது. வாக்கிய பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த துலாத்திலேயே தான் இருப்பார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கும். இது போல் அந்த புதன் வந்து ரொம்ப வேகமாக சீக்கிரமாக போகக்கூடியவர்ன்றதுனால அவருடைய கதியில் நிறைய மாற்றங்கள் வரும். ஒரு ஜாதகத்துக்கும் இன்னொரு ஜாதகத்துக்கும் பார்க்கும்போது நவாம்சத்தில் வேறு இடத்துல அவர் இருப்பார் அப்படின்ற மாற்றங்கள்லாம் பார்க்கலாம். அந்த புதன் வந்து மூன்றாம் இடத்துல இருந்து வக்ரகதி ஆகிறதுனால இரண்டாம் இடத்துல இருக்காருன்னா கூட எடுத்துக்கலாம். ரெண்டுல இருந்தால் பணவரவு, பேச்சாற்றல், குடும்பத்தில் ஒற்றுமை, சந்தோஷம். மூன்றாம் இடத்துல இருந்தால் செய்யக்கூடிய செயலில் வெற்றி, நல்ல தைரியம், கூட இருக்கக்கூடியவங்கெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது. சகோதர பலம்னு சொல்லுவோம். சகோதரன் வந்து இருந்தால் நமக்கு ஒரு தைரியம் கிடைக்கும்னு சொல்லுவோம். அது போல் வேலை பார்க்குற இடத்துல மற்றவங்கெல்லாம் உங்களுடைய சகோதரன் போல உங்களுக்கு வந்து உதவி செய்யக்கூடிய விஷயம். அப்படி இந்த வாரம் உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்குது. வீட்லேயும் நல்லா இருக்குது, வேலை பார்க்குற இடத்துல நல்லா இருக்குது. படிக்கிற பிள்ளைகள் புதனுடைய ராசின்னு சொல்கிறதுனால இந்த வாரத்தில் ரொம்ப நல்லா படிக்க முடியும். அந்த புதனுக்கு குருவுடைய தொடர்பு இருக்கிறதுனால நல்ல விஷயங்கள் அனைத்தும் ரொம்ப சிறப்பாக நடக்க போகிறது. இந்த வாரம் சாதகமாக இருக்குது, பயன்படுத்தி கொள்ளலாம்.